வேலன் பயங்கர கோவமாக இருக்கார். அப்போ அவங்க அப்பா கேட்குறாரு, டேய் எதுக்குடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னெல்லாம் போயிட்டு உன் பொண்டாட்டியை கூப்பிட முடியாது, உன் பொண்டாட்டி பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அவன் நிறைய வாட்டி என்கிட்ட சொன்னாப்பா, இதெல்லாம் பண்ணாத வேண்டான்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி உண்மையாக சொல்கிறேன்னு வந்தா, நான் தான் உண்மையெல்லாம் சொல்லாதன்னு சொல்லி சக்தியை தடுத்தேன். நான் பண்ண தப்புக்கு எதுக்கு நீங்கள் சக்தியை தண்டிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலன் கேட்குறாரு. டேய் என்னடா பேசிகிட்டு இருக்க, அப்பாலாம் போயிட்டு மரியாதையெல்லாம் விட்டுட்டு சக்தியெல்லாம் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நாம் பண்ண தப்புக்காக நம்ம பொண்ணு மீனாவை அவங்க ஏதாவது தண்டிச்சிட போகிறாங்க, ஏதாவது பண்ணிட போகிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ விடு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சிவபதி சொல்கிறாரு. இங்கே பாருங்கப்பா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் ஏன் தெரியுமா உண்மையை மறைச்சேன், உங்கள் முகத்தில் அவ்வளோ சந்தோஷத்தை பார்த்தேன்ப்பா, நான் அந்த சந்தோஷம் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உண்மையை மறைச்சேன், அதனால தான் நான் பண்ணேன், உங்களோட சந்தோஷம் தான்ப்பா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அவங்க அப்பா பார்க்குறாரு. சரி நான் போயிட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே என்ன மாமா பேசுகிறீங்க, நீங்கள் எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலனோட அம்மா கேட்குறாங்க. என்ன பண்ணணும் எல்லாமே நான் முடிவு எடுத்துக்கிறேன், உன் வேலையை போய் பார் அப்படின்னு சொல்லிட்டு வேலனோட அப்பா வராரு. வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, எங்கே அந்த மேனாமினிக்கி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாங்க. ஆமாம் மருமகளாக அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. வந்தோடனே பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன் என்னை மேனாமினிக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் அடங்கவே மாட்டீங்களா, எப்போ பார்த்தாலும் என்னை வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. பின்ன உன்னை வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அத்தை சொல்கிறாங்க, சரிம்மா நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு மார்க்கெட் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை அத்தை என்னையும் மார்க்கெட் கூட்டிகிட்டு போகிறீங்களா, நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா புதுசாக இருக்குது? இல்லை அத்தை, எனக்கு இந்த மாதிரி பையெல்லாம் தூக்கி பழக்கம் இல்லை, நீங்கள் கட்டப்பை இல்லை, அதனால் நீங்கள் தூக்கிட்டு வாங்க, ஆனால் நான் சும்மா மட்டும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ வரேன்னு சொல்கிறல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மார்க்கெட் கூட்டிகிட்டு போகிறாங்க. சக்தி பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள் பாட்டி, கண்டிப்பாக எல்லாமே மாறிடும், மீனா வந்து எல்லாமே மாறி ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக அவங்க அண்ணன் வராரு. இங்கே பாரு சக்தி, அவங்க அப்பா வந்து கூப்பிடாம நீ வீட்டை விட்டு போகவே கூடாது, அது மரியாதை இல்லாத மாதிரி மாறிடும், அவங்க அப்பாவே வரணும், வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போகிறாரு. அப்புறம் சக்தியோட அப்பாவும் சொல்கிறாரு, இங்கே பாரு சக்தி, கண்டிப்பாக அவங்க அப்பா வந்து கூப்பிட்டா தான் நீ போகணும், நீ எந்த காரணத்துக்கு கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்டு தான், நான் வந்து அவங்க அப்பா சிவபதி வந்து கூப்பிட்டா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா சக்தியோட அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. நீ என் கூட மார்க்கெட் வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இப்படி ஒரு மருமக கிடைக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை சும்மா ஒரு மார்க்கெட்டுக்கு தான் வரேன், என் மேலே உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இருக்காதா பெண்ணா, என் மருமக என் கூட வந்தால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சரி போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரோட்டில் வராங்க. வரும்போது ஒரு ரெண்டு பேர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு விசில் அடிக்கிறாங்க. என்ன யாரோ விசில் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திரும்பி பார்க்குறாங்க. நீ திரும்பிலாம் பார்க்காத, ரோட்டில் நாலு பேர் நாலு விதமாக தான் நடந்துப்பாங்க, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க.
என்ன அத்தை விசில் அடிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே விசில் அடிச்சுட்டு பின்னாடியே வராங்க. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக மீனாக்கு கோவமாக வருது. அப்படியே கிட்ட போகிறாங்க. போகாத மீனா, அதெல்லாம் போகாத, இவங்க வீணாக வராங்க, நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட அம்மா கூப்பிடுறாங்க. மீனா கோவமாக.